N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் ஒரு சந்தன பிள்ளை மாடு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, அனைத்து தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. என்எஸ் கேட்டில் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கண்ணின்னா ஒரு பாஞ்சிலேருந்து இருபது நாள் டைம் பிடிக்குங்க. இப்போ தாங்க லைட்டாக மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் டு இருபது நாளுக்குள்ளே நல்லா ஃபுல்லாக மடி அடிச்சு கன்று போடுங்க. தலையீத்துலேயே இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சரை, சாயந்தரம் ஒரு அஞ்சு லிட்டர், டோட்டலாக ஒரு பத்து டு பத்தரை லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா ஜாதி பொறுப்பில் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க, யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதேமாதிரி காட்டில் அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. நம்மக்கிட்ட காடு இருக்குது, அண்ணாங்கல் போட்டு மேயறதுக்கு ஒரு மாடு வேணும். அதே மாதிரி நல்ல பல்லு பாக்கியில் வேணும். கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் வரைக்கும் நம்மளுக்கு கறவை வேணும். அதே மாதிரி சுழி சுத்தத்தில் வேணும், யார் வேணும் பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஐநூறு சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணையாபுரங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணிக்கலாங்க. டெலிவரி சார்ஜ் தனியாக வந்துடுங்க. நம்ம கொடுக்குற மாட்டுக்கு எந்த மாட்டுக்காக இருந்தாலும் பல்லு பாக்கிக்கு, சுழி சுத்தத்துக்கு, நாலு காம்பில் பால் வரத்துக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுத்து தாங்க கொடுக்குறோம். நீங்கள் மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்தாலும் ஓகேங்க, இல்லை வீடியோவை பார்த்து அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. மாடு சேஃபாக கொண்டு வந்து இறக்க வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நன்றி, வணக்கம்.